வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து சாலமன் மீனை வச்சு ஒரு அருமையான சூப்பரான ஒரு ஐட்டம் செய்ய போகிறேன். நடுவில் ஒரே மாதிரி செய்யாமல் இது கொஞ்சம் கூடுதலாக வித்தியாசமாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து சாலமன் மீன் பாருங்கோ ஐநூறு கிராம் இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து தந்தூரி பவுடர், அதில் வந்து காஞ்ச மிளகாய் வந்து அரை உரை அடித்தது வந்து பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி, அரை கரண்டி கரம் மசாலா, தேவையான அளவு மஞ்சத்தூள், பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் மட்டும்தான் போட போகிறேன், பாதி தேசிக்காய், தேங்காய் பால், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு அஞ்சு பூண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கு, ரெண்டு பச்சை மிளகாய் அதுவும் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கு, ஒரு பெரிய வெங்காயம் அதுவும் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கேன். இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வந்து இடிகல்லில் இடிக்க போகிறேன். இடித்து போட்டு ஒவ்வொன்று ஒன்றா செய்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாலமன் மீனை வந்து நான் வந்து ஒரு சின்ன கரண்டியால் அரை கரண்டி மஞ்சத்தூள், சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி தண்டூரி பவுடர், இது ரெண்டையும் சேர்த்து வடிவாக பிரட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ள வந்து மற்ற அந்த வெங்காயம், மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் இடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடிகல்லில் வந்து இந்த வெட்டி வச்ச வெங்காயம் அதை கொஞ்சம் அரை குறையாக இடிச்சு எடுக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வந்து அரை குறையாக இடிச்சு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அப்படியே அரை குறையாக ஒரு ஐம்பது வீதம் இடி வர்ற மாதிரி இடித்து எடுத்துருவோம். இடித்து எடுத்து போட்டு செய்யக்குள்ள வந்து எல்லாம் கலந்து வரைக்குள்ள வந்து ஒரு ஒரு ருசி வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலமன் மீன் வந்து தண்டூரி பவுடரும் மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி வச்சதானே, அதில் உப்பு ஏற்கனவே இருக்கிறதுனால நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வச்சுருக்கேன் பாருங்க. சட்டி வந்து சுடரிச்சு. இப்போ வந்து சாலமன் மீன் வந்து அதிலே வந்து எண்ணெய் இருக்குது. எல்லாத்தையும் வந்து இதை வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். மெதுவாக சூடு வரும்போதே போட்டுருவோணும், இல்லாட்டி வந்து பிறகு வந்து கருகி போயிடும். அப்போ எல்லாத்தையும் போட்டுருவோம். இப்படியே போட்டுட்டு ஒரு தடவை பிரட்டி எடுத்துட்டா அப்புறம் அந்த செய்யும்போது அது இந்த பொரிஞ்சிருக்கைக்குள்ள வந்து சாலமீனோட அந்த டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறேன். இதுக்கு வந்து உப்பு அதிகமாக போட தேவையில்லை. என்ன சொன்னால் தந்தூரி பவுடர்லேயே வந்து உப்பு இருக்கிறதுனால வந்து உப்பை வந்து அப்புறம் தேவைன்னு சொன்னால் பார்த்து போடலாம். உப்பு வந்து அதிகமாக போடக்கூடாது.
அதால் வந்து இந்த மாதிரி இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்படியே பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து அடுப்பு வச்சுருக்கேன். மற்றது இது பொரிஞ்சுன்னு இருக்கல பக்கத்து அடுப்பில் வந்து மற்றதுல ரெடி பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து அரை குறையாக இடித்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது வீதம் எல்லாம் சேர்கிற மாதிரி இடித்து வச்சிருக்கு. இதை தான் இப்போ வதக்கி எடுக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். சட்டியில் வந்து ஓரளவு எண்ணெய் போதும். பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் போதுமா? என்னென்னு சொன்னால் சாலமன் மீன்லேயும் வந்து எண்ணெய் தன்மை இருக்குது. தேங்காய் பாலும் போடுறதுனால வந்து எண்ணெய் வந்து அளவோட விடலாம், அதிகமாக தேவையில்லை. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒரு அரைக்கரண்டி பெருஞ்சீரகம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா. அப்போ எண்ணெய் கொதிச்சிருச்சு, பெருஞ்சீரகம் அப்படியே பொரிஞ்சு வருதல்ல. இப்போ வந்து இந்த இடித்து வச்ச இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இருக்குல்ல, அதை போட்டுருவோம். இதை போட்டுட்டு மிதமான சூட்டில் வந்து இதை வந்து ஒரு ஐம்பது வீதம் வேகிற மாதிரி வதக்கி எடுப்போம். சரியா? சாலமன் மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷமாச்சு, திருப்பி விடுவோம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம், மற்ற பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். சாலமன் மீன் வந்து உடனே வெந்துடும். பார்த்தீங்களா? இப்போ எல்லாத்தையும் திருப்புவோம். நான் திருப்பி போட்டு திருப்பி போட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டேன். அந்த சாலமன் மீனில் உள்ள எண்ணெய் வந்து இப்போ நிறைய வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டுருக்கேன் ரெண்டு நிமிஷம், மற்ற பக்கம் ரெண்டு நிமிஷம். நான் இப்போ அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். அந்த சூட்டுலேயே வெந்துடும். ஏன்னு சொன்னால் கூட கரண்ட் அடுப்புன்றதுனால வந்து அப்போ சூட்டுலேயே வெந்துடும். அப்புறம் எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து இங்க பாருங்க, வெங்காயம் அந்த இடித்ததுனால வந்து அரை குறையாக வெந்து கொண்டு இருக்குது. நான் இதில் வந்து ஒரு கொஞ்சமாக உப்பு போட போகிறேன், கொஞ்சமாக தேவையை பொறுத்து. சரியா? என்ன சொன்னால் அதிகமாக போட்டால், ஏன்னா ஏற்கனவே தண்டூரியில் வந்து உப்பு இருக்கிறதுனால வந்து அதிகமாக தேவையில்லை. அதால் வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். என்ன ஒரு முப்பது செகண்ட் வதங்கினோன்னே வந்து காஞ்ச மிளகாய் அரைகுறையாக இருக்குல்ல, அதுவும் கரம் மசாலாவும் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாலமன் மீன் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்க. இது வந்து மெதுவாக எடுக்கணும், இல்லாட்டி உதிர்ந்து போயிடும். ஏன்னா அது அதோட தன்மையே அப்படித்தான். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாருங்க, ஐம்பது வீதத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த கரம் மசாலாவையும் இந்த மிளகாயும் போட்டுருவோம். உரைப்பு உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் போடலாம், ஆனால் நான் குறைச்சி தான் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கலக்கி போட்டு இதில் கலக்கி போட்டு இந்த மாதிரி இப்போ வந்து இந்த தேங்காய் பாலை விடுவோம். சரியா? தேங்காய் பாலை விட்டுட்டு அதே கப்பில் ஒரு கப் வந்து தண்ணியை விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதமான சூட்டில் வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து தண்ணி விடுறேன், இவ்வளவுதான். இது வந்து இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மிதமான சூட்டில் வந்து நல்லா கொதிச்சு வந்துடும். அதுக்கு பிறகு வந்து இந்த சாலமன் மீனை போட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து அந்த லெமனை, லெமன் பாதி தேசிக்காய் இருக்குல்ல, அந்த தேசி பழம், அதை வந்து புளிஞ்சு விடணும். விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் சாலமன் மீனை போட்டு எடுக்கணும். அருமையாக வரும், பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்லா கொதிச்சிருச்சு, ரெண்டு நிமிஷம்தான். இப்போ வந்து இந்த தேசிக்காய் லெமன் ஜூஸை வந்து பாதி அதை புளிஞ்சு விட்டுருவோம். சரியா? நீங்கள் செய்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, பிறகு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து அதை வந்து லேசாக இந்த மாதிரி கிளறி போட்டு அருமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த சாலமன் மீன் இருக்குல்ல, அதை வந்து மெது மெதுவாக போட்டுருவோம். போட்டுட்டு லேசாக பட்டும் படாத மாதிரி அதை வந்து எல்லா இடமும் இந்த மாதிரி, சரியா, இந்த மாதிரி, சரியா, அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் வந்து நான் இப்போ மூடி விட போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு, இது குழம்புன்னு சொல்ல முடியாது, இது வேறு மாதிரி. இந்த சாலமன் மீனுக்கு இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து பிள்ளைகள் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். அதனால தான் இந்த முறையில் செய்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதமான சூட்டில் வெந்துன்னு இருக்கு. இப்போ நான் இதுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து சோளம்மா இல்லைன்னு சொன்னால் உருளைக்கிழங்குமா எந்த மாவாக இருந்தாலும் கொஞ்சமாக கரைச்சி போட்டு இதில் விட்டுருங்கோ. இந்த விட்டுட்டு அதை வந்து அப்படியே நைஸாக கிளறி விட்டுருங்க. அப்போ வந்து இந்த சோஸ் இருக்குல்ல வந்து அது வந்து எப்படி வந்திருக்கு பாருங்க, இந்த மாதிரி வரும், அட்டகாசமாக இருக்கும். பாருங்க அப்படியே சாலமன் மீன் துண்டு துண்டா அப்படியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோஸ் வந்து அப்படியே இறுகிருச்சு. இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். அடுப்பை நிப்பாட்டி போட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு புற காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ இந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோத்துக்கு இதோட வந்து பஸ்மதி சோறு, அதோட வந்து எங்களோட தோட்டத்து லீக்ஸ் இருக்குல்ல, அது வர செய்திருக்கிறேன். அப்போ ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்குள்ள வந்து வேறு மாதிரி இருக்கும். வாங்கோ ஒரு போல்டில் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலமன் மீன் இந்த மாதிரி தேங்காய் பாலில் வந்து சோஸ் செய்து செய்து பாருங்க. நான் செய்த முறைப்படி செய்து பாருங்க. உரைப்பு, அளவான உரைப்பு, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரியான அருமையான சாலமன் மீன். இதோட வந்து பஸ்மதி சோறும் எங்களோட தோட்டத்து லீக்ஸும் வர செய்திருக்கேன். அதை சேர்த்து சாப்பிடக்குள்ள வேறு மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். இதோட வந்து நீங்கள் ரொட்டி, பூரி, சப்பாத்தி, இடியப்பம், புட்டு எது வேணாலும் சாப்பிடலாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். சரியா? இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான சாலமன் மீன் இந்த மாதிரி சோஸில் செய்து பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை செய்து பாருங்க, அதுக்கு பிறகு நீங்கள் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.